ரூபாய் எட்டு கோடி பென்ட்லி கான்டினென்டல் காரில் எடப்பாடியார் டெல்லியில் அழைத்து சென்றது யார்? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து திரும்பி மூன்று நாட்கள் ஆகியும் கூட அந்த பரபரப்பு முடிவுக்கு வந்ததாக தெரியவில்லை. சென்னையில் இருந்து டெல்லிக்கு புறப்பட்ட எடப்பாடியாரின் பயண விவரம் அவர் விமான நிலையத்தில் எடப்பாடியார் பறந்த பிறகே அவர் டெல்லி புறப்பட்ட தகவல்கள் ஊடகங்களில் வெளியானது. எடப்பாடியார் விமானத்தில் இருந்த போதே அவர் டெல்லி செல்வது ஏன் என்கிற விவரம் வெளியாகிவிட்டது. அதிலும் பாஜக தரப்பிலிருந்து எடப்பாடியார் அமித்ஷாவை சந்திக்க உள்ளார், அவருடன் வேலுமணி, முனுசாமி, சி வி சண்முகம் செல்ல உள்ளனர் என தகவல்கள் கசிய விடப்பட்டது. போதாக்குறைக்கு சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கூட எடப்பாடியார் ஏன் டெல்லி செல்கிறார், அங்கு அவர் யாரை சந்திக்க உள்ளார் என்கிற தகவல் கிடைத்துள்ளது என பூடாகரமாக பேச எதிர்பார்ப்பு எகிர ஆரம்பித்தது. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் டெல்லி விமான நிலையத்தில் இறங்கிய எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்துள்ளதாகவும் தான் யாரையும் சந்திக்கப் போவதில்லை என செய்தியாளர்களிடம் கூறிவிட்டு சென்றார். வழக்கமாக தமிழ்நாடு இல்லத்தில் தங்கும் எடப்பாடியார் இந்த முறை ஏழு நட்சத்திர ஹோட்டலில் தங்க சென்று விட்டார். அங்கு சென்ற பிறகு வரிசையாக அவருக்கு சந்திப்புகளுக்கான ஏற்பாடுகள் இருந்தன. இதனால் அவர் டெல்லி வந்த பிறகு தமிழக அரசியலில் ஏற்பட்ட புயல் தொடர்பான விவரங்கள் சரியாக தெரியவில்லை. மேலும் யாருக்கும் தெரியாமல் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வர வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்தார். டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து புறப்பட்டால் செய்தியாளர்கள், உளவுத்துறை போலீசார் பின் தொடர்வார்கள் என்பதால் தான் டெல்லியில் இந்த முறை ஏழு நட்சத்திர ஹோட்டலில் எடப்பாடியார் தங்கியிருந்தார். ஆனால் தான் டெல்லி வந்த தகவல் லீக் ஆகிவிட்டதால் அமித்ஷாவை தான் எப்பொழுது சென்று சந்திக்க உள்ளேன், யாருடன் செல்ல உள்ளேன் போன்ற தகவல்கள் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடியார் கேட்டுக் கொண்டிருந்தார். இதனை அடுத்தே அமித்ஷாவுடனான சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்த ஆந்திராவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ஒருவர் சினிமா பாணியில் கார்களை மாற்றி பயணிக்கலாம் என தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியல் தலைவரான எடப்பாடியார் எப்பொழுதும் இனோவா காரையே விரும்புவார் என்பதால் அவர் வழக்கத்திற்கு மாறாக பயணிக்க பென்ட்லி எனும் உயர் ரக சொகுசு காரை அந்த தொழிலதிபர் கொடுத்துள்ளார். சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய பென்ட்லி கான்டினென்டல் முல்லினர் எனப்படும் காரில் அமித்ஷா வீட்டை நோக்கி சென்ற எடப்பாடியார் பிறகு மற்றொரு இடத்தில் வேறு ஒரு காரிலும் பிறகு மற்றொரு காரிலும் மாறி மாறி பயணித்தாலும் டெல்லி செய்தியாளர்கள் அமித்ஷா வீட்டிற்கு அருகே நின்றதால் அவர் உள்ளே சென்ற தகவலை எளிதாக கண்டுபிடித்து வெளியிட்டனர். போதாக்குறைக்கு அமித்ஷாவுடனான சந்திப்பின் போது புகைப்படம், வீடியோ எடுக்கப்பட்டு அமித்ஷா அலுவலகத்தில் இருந்தே செய்தியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டுவிட்டது. இதனால் தனது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே என கூடுதலாக ஒரு நாள் டெல்லியில் தங்கி வியூகத்தை மாற்றிவிட்டு சென்னை திரும்பியிருக்கிறார் எடப்பாடியார்.